இந்த மாதிரி ஃபோல்டபிள் பெட் எல்லாம் கிவ்வே ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கோம். எந்த பெட் லேட்டெக்ஸ்ல வாங்கினாலும் இந்த பில்லோ வந்து கம்பல்சரி உங்களுக்கு வந்து ஃப்ரீயாவே கிடைச்சிக்கும். குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டோம். இந்த மாதிரி பில்லோக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஃபுல் அண்ட் பேம்போ கவர் தான் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். கேஷ் ஆன் டெலிவரி தான் ஃபுல்லா கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ,
12 இன்ச்சுக்கு பண்ணிருக்கோம் பிரதர். இந்த மாதிரி ஃபோல்டபிள் பெட் வீட்ல யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இடம் வந்து நல்லா சேவிங்கா இருக்கும். ஒரு 10 பெட் வாங்குறாங்கன்னா ஒரு பெட் ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர். ஒரு பில்லோ வாங்கினாலும் டெலிவரி ஃப்ரீ தான். நீங்க எவ்வளவு யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்கா அது ரிட்டர்ன் ஆயிடும். 10,000 ரூபாய் சொல்லுவாங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு 6,000 ரூபாய்க்கு தரேன் சிங்கிள் காட்டு. நம்ம எவ்வளவு தூரம் இப்படி உள்ள உட்கார்ந்து அமுத்தினாலும் நல்லா சாஃப்டா உள்ள போகும். ஆனா பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து அது ரிலீஸ் ஆயிக்கும். டபுள் சைடு யூஸ் பண்ற மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சீலோட நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். 32 டென்சிட்டி சூப்பர் சாஃப்ட் குஷன் போட்டு இது ஒரு கலர்லயும் கொடுத்துடலாம். முதுகு வலி வரவே வராது. நீங்க எவ்வளவு கிலோ இருந்து யூஸ் பண்ணாலும் சரி 8 இன்ச் டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். லேட்டெக்ஸ்லயே பாத்தீங்கன்னா நம்ம சார்கோல் லேட்டெக்ஸ் வச்சிருக்கோம். இங்க பாருங்க, வெறும் 13,000 ரூபாய்க்கு குயின் சைஸ் கொடுத்துட்டு இருக்கேன். 10 வருஷத்துல வந்து பீஸ் டு பீஸ் தாராளமா மாத்திக்கலாம். 30,000 ரூபாய் வாங்குற பெட் உங்களுக்கு வந்து 18,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன் queen size.
VS Ultimate, VS Ultimate, VS Ultimate, VS Ultimate.
Hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் மேட்ரஸுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நேரடி தயாரிப்பு, latex mattress இருக்கட்டும், ஃபோம் மேட்ரஸா இருக்கட்டும், எல்லாமே A to Z நேரடி தயாரிப்புங்க. நீங்க ரீட்டைலர் வாங்குறதுக்கும் இங்க வந்துட்டு நீங்க நேரடி தயாரிப்பு பண்ற இடத்துல வாங்குறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா மெயின் காஸ்ட், ரெண்டாவது குவாலிட்டி. இவங்கள்ட்ட நீங்க மேட்ரஸ் எடுக்கிறீங்கன்னா குவாலிட்டி ஹையாவும் ரேட்டு கம்மியாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாத்த பத்தின டீடைல்ஸ் கம்ப்ளீட்டா சொல்றதுக்காக பிரதர் வந்து பக்கத்துலேயே இருக்காரு. ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். ஸோ ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ் மூலமா நம்ம லாஸ்ட் ப்ரீவியஸாக வீடியோ போட்டு வேற லெவல் ரெஸ்பான்ஸ் மக்கள் கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து இன்னொரு வீடியோக்கு வந்திருக்கோம். இந்த வாட்டி நிறைய ஆஃபர்ஸோட வந்திருக்கேன்னு சொன்னீங்க.
கண்டிப்பா பிரதர்.
ஸோ அதை அப்படியே ஒன் பை ஒன்னா சொல்ல ஆரம்பிச்சிருங்க.
அதான் நம்ம வந்து இப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது, நம்ம பேஜ் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்க நிறைய வீடியோ போட்டிருந்தீங்க, நிறைய கஸ்டமர்ஸ் வந்தாங்க, நிறைய வந்து நல்ல ஆதரவு தந்தாங்க.
ஆமா, ஓகே,
அந்த கஸ்டமருக்கான சரி நம்மளும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேஜும் வச்சிருக்கோம்.
ம்
அந்த மாதிரி வந்து மந்த்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 or 10 கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்டபிள் பெட் எல்லாம் கிவ் ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்க.
ம்
அவங்க பெட் வாங்குறாங்களோ இல்லையோ நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே வந்து நம்ம பேஜை பார்த்தாலே தெரியும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஃபாலோ பண்ணா மட்டுமே போதும். மந்த்லி ரேண்டமா செலக்ட் பண்ணி ஒரு 20 மெம்பர்ஸ்க்கு வந்து இது கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
Okay, அதாவது ப்ளூ ஸ்டாருங்கிற பேஜை போயிட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கணும். மந்த்லி மந்த்லி கண்டினியூஸாக இந்த ஆஃபர் வந்து நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருக்கோம் ப்ரோ.
Okay
pillow கொடுக்குறோம், பெட்ஸ் இந்த மாதிரி இது கொடுக்குறோம், குல்ட் பெட் கொடுக்குறோம், ஃபோல்டபிள் bed இந்த மாதிரி எல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருக்கோம் brother.
okay okay okay, super super brother. இப்போ ஆல்ரெடி சொன்னீங்க 50% ஆஃபர், நீங்க இந்த வாட்டி இன்னும் அதிக ஆஃபர் இருக்க போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
ஆமாங்க, ஆமாம்.
அதை கொஞ்சம் share.
50% ஆஃபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலாக வந்து நீங்கள் வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் தான் 50% ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay,
suppose நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எங்கள் பேஜ் ஃபாலோ பண்ணிருக்கீங்களா, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கனாவே போதும். அதுல இருந்து இன்னும் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன். 10,000 ரூபாய் இருக்கு அப்படின்னா அதுல இருந்து இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி தண்ணி தரேன்.
super super.
அது சப்போஸ் நீங்க நேர்லயே வரீங்கன்னா நீங்க நேர்லயே வந்து பார்த்துட்டு எங்க பேஜை ஃபாலோ பண்ணி காமிச்சிட்டு கூட தாராளமாக அந்த எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் நீங்க வாங்கிட்டு போய்க்கலாம்.
ஓகே, ப்ளூ ஸ்டார் பொறுத்த வரைக்கும் latex mattress தான். இப்போவும் புதுசாக பார்க்குற மக்களுக்கு ஏன் நேரடி தயாரிப்பு கிட்ட போய் வாங்கணும், ஏன் ரீட்டைலர் கிட்ட வாங்கணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் அந்த கன்ஃபியூஷன்லேயே இருக்காங்க. அதை அப்படியே கிளியர் பண்ணிக்கோங்க.
நம்ம நேரடியா பண்றது என்னன்னா, நீங்க வந்து எங்க போய் வாங்கினாலும் ஓகே சார் பண்ணி கொடுக்குறோம், நீங்க பாத்துருங்க அப்படின்றாங்க. நம்மளுக்கு எப்படின்னா நீங்க இங்கேயே உட்காந்துக்கங்க, உங்க கண்ணு முன்னாடி அடிச்சாரா இல்ல பிஸியா இருக்கீங்களா, நான் இந்த பெட்டு எனக்கு அடிச்சு கொடுப்பான்னு சொல்லிட்டு போறீங்களா, full and full video எடுத்து அனுப்பிச்சு வந்துடுறேன்.
okay
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில கம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டோம். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை மட்டும் தான் போட்டு தருவோம்.
ஓகே
நீங்க சொல்ற ஸ்பெக்லயும் நீங்க சொல்ற கலர்லயும் நீங்க எங்க டெலிவரி கொடுக்குற சொல்லுங்க, நான் வீட்லயே கொண்டு வந்து கொடுத்துருவோம். இன்னும் ஸ்பெஷல் என்னன்னா நம்ம வந்து நிறைய மக்கள் ஆதரவு தந்தங்காட்டி நானும் அவங்கள நம்பி பிளைண்டா பாத்தீங்க அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரி தான் ஃபுல்லா கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே. ஓ, கேஷ் ஆன் டெலிவரி யாருமே கொடுக்கவே மாட்டாங்களே, எப்படி?
ஆமா, ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுக்க மாட்டாங்க. நான் கேஷ் ஆன் டெலிவரி தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஆல் ஓவர் இந்தியா வந்து கேஷ் ஆன் டெலிவரி தான் கொடுத்துருக்கேன்.
ஓகே
சென்னை மக்கள் தான் அதிகமா வந்து வாங்குறாங்க. வீக்லி ஒன்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம வண்டி வந்து சென்னை வந்துகிட்டே இருக்கு.
ஓகே ஓகே.
வீட்லயே கொண்டு வந்து இறக்கி கூட வச்சிருவாங்க.
வீட்டில் இருந்துக்கிட்டு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணி இந்த மேட்ரஸ் வேணும்னு சொல்லிட்டா போதும், வித்தின் ஏ வீக்குள்ள வந்துருமா?
நீங்க சைஸ் ஸ்பெக்கும் சொன்னா போதும், அது 2 நாள் 3 நாள் கூட அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருவேன்.
2 நாள் 3 நாளுக்குள்ள கொடுத்துடலாம்.
கோயம்புத்தூர்ல அன்னைக்கே கொடுத்துடலாம்.
ஓகே, கோயம்புத்தூர்னா டெலிவரி அன்னைக்கே கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்களுக்கு 1 or 2 days உங்களுக்கு வந்து அந்த ஷிப்பிங் சார்ஜ் இது மட்டும் ஆகும்.
ஆமாங்க.
ஓகே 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 பிரதர், இப்போ இந்த வீடியோல என்னென்ன எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்னென்ன மேனுஃபேக்சரிங் பண்றோம், நம்ம கிட்ட என்னென்ன பெட் இருக்கு, அதை வச்சு ஃபுல்லாவே காமிச்சிடலாம். எதுக்கு அப்படின்னா நீங்களே பார்த்துக்கிட்டு இப்ப எனக்கு இந்த பெட் கொடுத்துருப்பா அப்படின்னு. பிளஸ் என்னன்னா நம்ம ரேட்டும் சொல்லிடுவோம்.
ஓகே
நிறைய பேர் ரேட்டு சொல்லலாம் அப்படின்னு நம்ம ரேட்டை வந்து ஓப்பனாவே சொல்லிடுவோம். இதுதான் இந்த ரேட்டு அப்படின்னு சொல்லிடுவோம்.
ஓகே
சப்போஸ் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் வந்துச்சு அதுலயும் கம்மி பண்ணி தரேன்.
ஓகே. நம்ம இந்த வீடியோல சொல்லக்கூடிய ரேட்டு நீங்க ப்ரீவியஸா லேட்டெக்ஸ் வீடியோவே ஏகப்பட்டது இருக்கு, நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துட்டே கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
தாராளமா தாராளமாங்களா.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையில தான் இந்த வீடியோல நாங்க வந்து ரேட்டு சொல்றோம். ரேட் வந்து வேற லெவல்ல ஆஃபரோட தான் இருக்கணும்.
நான் உங்களுக்கு சொல்றேன், சொல்ற ரேட்ல இருந்தும் நீங்க பேஜை ஃபாலோ பண்ணா மட்டுமே அதுல இருந்து கம்மி பண்ணியும் தரப்போறேன்.
சூப்பர் பிரதர், பாத்துடலாமா?
பாத்தலாம்.
ஒன்னு ஒன்னா பாத்துடலாமா?
ஓ பாத்தலாம்.
வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்போ ஓப்பனிங்கே பாத்தீங்க அப்படின்னா ஃபோல்டபிள் பெட் நிறைய பக்கம் கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி ஃபோல்டபிள் பெட் வீட்டுல யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இடம் வந்து நல்லா சேவிங்கா இருக்கும். இது பாத்தீங்க அப்படின்னா வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து நீங்க மடிச்சு ஓரமா எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு சின்ன ரூமா இருக்கு, இல்ல ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்க, இல்ல ஒரு ரூம் எடுத்து அங்கிற பேச்சுலர்ஸா இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பெட் யூஸ் பண்ணுவோம், நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். மார்க்கெட்ல இந்த மாதிரி கிடைக்காது, கண்டிப்பா ஸ்ட்ரைட் பெட் தான் கிடைக்கும். நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி ஃபோல்டபிள் பெட் வெறும் 3500 கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரு பில்லோவும் கொடுத்துருவேன், டெலிவரி வந்துட்டு கொண்டு வந்து வீட்டிலேயே கொடுத்துருவோம்.
சூப்பர். இந்த சின்ன ஃபோல்டபிள் பெட்டா இருந்தாலும் வீடு தேடி கொண்டு வந்து கொடுக்க ரெடியா இருக்கீங்க.
ஒரு பில்லோ வாங்கினாலும் டெலிவரி ஃப்ரீ தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Super super brother.
அது அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லா ஃபோம் பெட். இந்த மாதிரி வந்து 4 இன்ச் ஃபோம் போட்டு மேல வந்து இந்த மாதிரி 2 இன்ச் சூப்பர் சாஃப்ட் போட்டு நீங்க கேட்கற நல்லா பிரீமியமான கலர், உங்க ரூம்க்கு ஏற்ற மாதிரி ஒரு கலர் போட்டு கொடுத்துடலாம்.
Oh okay,
இந்த மாதிரி ஃபோம் பெட் கடையில கேளுங்க. இந்த மாதிரி டென்சிட்டி 32 டென்சிட்டி போட்டு ஃபோம் பெட் பாத்தீங்க அப்படின்னா கடையில கேளுங்க, 10,000 ரூபாய் சொல்லுவாங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு 6,000 ரூபாய்க்கு தரேன் சிங்கிள் காட்டு. பிளஸ் உங்களுக்கு பில்லோ கொடுத்துருவேன், பில்லோவும் கொடுத்துறேன், மெத்த விரிப்பும் கொடுத்துறேன்.
super super. Pillow.
டெலிவரி வந்துட்டு ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ, 3 வருஷம் வாரண்டியோட எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான ஃபோம் பெட்.
Okay okay.
இல்ல இன்னும் கொஞ்சம் ஹார்டா வேணும் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி காயர் போட்டுக்கலாம். இந்த மாதிரி காயர் போட்டு மேல சூப்பர் சாஃப்ட்டும் போட்டு இந்த மாதிரி ஒரு 6 இன்ச் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 15 ரூபாய் 20 ரூபாய் சொல்லுவாங்க. உங்களுக்கு வெறும் சிங்கிள் காட்டு 8,000 ரூபாய் கொடுக்குறாங்க. பில்லோ பெட்ஸ் டெலிவரி 5 வருஷம் வாரண்டி எடுத்துங்க. குழி விழுந்துச்சுன்னா பீஸ் பண்ணணும்.
இப்போ காயர் போடுறதுனால என்ன ப்ரோ பெனிஃபிட் இருக்க போகுது?
இப்போ ஃபோம் வந்து குஷனிங் அதிகமா இருக்கும். இப்போ வந்து குஷனிங் ரொம்ப இருக்கு, எனக்கு பேக் பெயின் இருக்கு, முதுகு வலிக்குதுன்னா நீங்க தாராளமா காயர் பெட்டுக்கு போயிருக்கலாம். 100% நல்லா இருக்கும். சூடெல்லாம் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரவே வராது. சப்போஸ் உங்களுக்கு குழி விழுந்துச்சுன்னா நீங்க பீஸ் டு பீஸ் கூட தாராளமா மாத்திக்கலாம். ஏன்னா நம்ம போடுற காயரோட டென்சிட்டி அந்த மாதிரி நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஓகே
குதிச்சாலுமே குழி விழுகாத அளவுக்கு இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே, சூப்பர் பிரதர். அடுத்தது
அடுத்தது ஸ்ப்ரிங் பெட்டால இருக்கு. இந்த மாதிரி போனோ ஸ்ப்ரிங் பார்த்திருப்பீங்க. இது பாத்தீங்க அப்படின்னா 8 இன்ச்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டாடா ஸ்டீல் போட்டு 1500 GSM போட்டு உங்களுக்கு பாத்தீங்கன்னா டபுள் சைடு யூஸ் பண்ற மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். 8 இன்ச் திக்னஸ்ல வந்துரும் உங்களுக்கு. இது பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட்ல ஒரு 20,000 ரூபாய் வரும். நல்ல பிராண்டட் நேம் போட்டா ஒரு 25,000 ரூபாய் வரும். சேம் அதே குவாலிட்டி தான். நீங்க வந்து செக் பண்ணி வாங்கிக்கங்க, நேர்ல வந்து செக் பண்ணி வாங்கிட்டு போங்க. குயின் சைஸ் சிங்கிள் கார்டுல குயின் சைஸ் 10,000 ரூபாய்க்கு தரேன். பில்லோ 2 தந்துறேன், பெட் ஸ்ப்ரெட் தந்துறேன், டெலிவரி வந்து உங்க வீட்லயே கொண்டு வந்து கொடுத்துறேன். 5 வருஷம் வாரண்டியோட எடுத்துக்கங்க. ஸ்ப்ரிங் உடஞ்சிருச்சு, குழி விழுந்துருச்சுன்னா நீங்க தாராளமா பீஸ் டு பீஸ் மாத்திக்கங்க.
Super.
இல்ல இன்னும் கம்ஃபர்டபுளா வேணும், இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்னஸோட வேணும் அப்படின்னா இங்க பாருங்க, 32 டென்சிட்டி அதே போனஸ் ஸ்ப்ரிங் மேல 32 டென்சிட்டி சூப்பர் சாஃப்ட் குஷன் போட்டு இது ஒரு கலர்லயும் கொடுத்துடலாம்.
Okay,
நீங்க கேட்கிற கலர்ல கொடுத்துறேன். இப்போ குயின் சைஸ் உங்களுக்கு 10,000 ரூபாய் சொன்னா இது வெறும் 15,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கேன். 10 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கேன்.
super.
தாராளமா பீஸ் டு பீஸ் நீங்க தாராளமா 32 டென்சிட்டி ஃபோம் போட்டு கொடுத்துட்டு இருக்கேன். பில்லோ பெட் ஸ்ப்ரெட் டெலிவரின்னு சொல்லிட்டு all over India cash on delivery தாராளமா பண்ணி கொடுத்துடலாம். இல்ல இதை விட இன்னும் கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்ப்ரிங் வச்சிருக்கேன். நீங்க நிறைய விளம்பரத்தை பாத்தீங்கன்னா ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் மேட்ரஸ் பார்த்திருப்பீங்க. இப்படி வந்து உட்கார்ந்தாலுமே பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. நிறைய வீட்டுல வந்து இந்த மாதிரி அதிகமா போடுறாங்க, குழந்தைய ஒதுக்குது அப்படின்னு. இந்த மாதிரி mattress 8 inch double side use பண்ணிக்கலாம். நல்ல பிரீமியம் குவாலிட்டியா இருக்கும். நீங்க கேட்கற கலர்ல பினிஷ் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் 13,000 ரூபாய்க்கு குயின் சைஸ் கொடுத்துட்டு இருக்கேன். 8 இன்ச் டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay
இல்ல உங்களுக்கு வந்து இன்னும் பிரீமியமா நல்ல குஷனிங் கூட வேணும், இந்த பேக்கேஜ் ஸ்ப்ரிங் மேல இந்த மாதிரி 32 டென்சிட்டி சூப்பர் சாஃப்ட் குஷன் போடுங்க. இந்த மாதிரி குஷன் போட்டு இந்த மாதிரி கலர்ல போட்டீங்க அப்படின்னு நல்லா பிரீமியமா இருக்கும். உங்க ரூமுக்கு ஏற்ற கலர்ல நீங்க தாராளமா போட்டுக்கலாம். இது பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட்ல ஹீரோ டாப் மாடல எடுத்தீங்க அப்படின்னா 50,000 சொல்லுவாங்க, 100% 50,000 சொல்லுவாங்க. அதுல இருந்து உங்களுக்கு 20,000 டிஸ்கவுண்ட் கிடைக்கும். 30,000 ரூபாய் வாங்குற பெட் உங்களுக்கு வந்து 18,000 ரூபாய் கொடுக்குறேன். குயின் சைஸ் 2 pillow bed spread, இதுவும் 10 வருஷம் வாரண்டியோட எடுத்துங்க.
okay
ஸ்ப்ரிங் ஏதாவது கட் ஆயிருச்சு அப்படின்னு நீங்க தாராளமா பீஸ் டு பீஸ் தாராளமா மாத்திக்கலாம். இப்ப ட்ரெண்டிங்ல இந்த லேட்டெக்ஸ் இருக்கு பாத்தீங்களா? லேட்டெக்ஸ்லயே பாத்தீங்கன்னா நம்ம சார்கோல் லேட்டெக்ஸ் வச்சிருக்கோம். இங்க பாருங்க, பாக்கெட் ஸ்ப்ரிங் மேல இந்த மாதிரி சார்கோல் லேட்டெக்ஸ் போட செம பிரீமியமா இருக்கும். இந்த ஸ்வெட்டிங் ப்ராப்ளம் இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும். எந்த ஸ்வெட்டிங் ப்ராப்ளம் வரவே வராது. மேல வந்து இந்த ஆலோவேரா ஃபேப்ரிக் போட்டுக்கோங்க, இல்ல பேம்போ ஃபேப்ரிக் இருக்கு, ஆன்டி மைக்ரோபியல் இருக்கு. இந்த மாதிரி போடும்போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஸ்மெல் வந்து பிளசண்டா இருக்கும். இந்த பூச்சி எல்லாம் பிடிக்காம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஆலோவேரா ஃபேப்ரிக் எல்லாம் யூஸ் பண்றோம். இந்த மாதிரி போட்டுங்க, ஆலோவேரா ஃபேப்ரிக் போட்டு தாய்லாந்து லேட்டெக்ஸ் போட்டு பாக்கெட் ஸ்ப்ரிங் டாடா ஸ்டீல் போட்டு ஒரு குவாலிட்டியான உங்க கண்ணு முன்னாடி ரெடி பண்ண ஒரு பொருளை நீங்க மார்க்கெட்ல விசாரிங்க, கண்டிப்பா ஒரு 60,000 70,000 சொல்லுவாங்க. இது 28,000 ரூபாய் கொடுக்குறாங்க குயின் சைஸ். கூடவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லேட்டெக்ஸ் பில்லோ கொடுத்துறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மெத்த விரிப்பு கொடுத்துறேன். பீஸ் டு பீஸ் பாத்தீங்களா, நீங்க இந்த ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆச்சு அப்படின்னா 10 வருஷத்துல வந்து பீஸ் டு பீஸ் தாராளமா மாத்திக்கலாம். இப்ப அடுத்து நீங்க பார்க்க போற மேட்ரஸ் என்னன்னா ஆர்த்தோ மேட்ரஸ். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா 100 கிலோ 150 கிலோ இருக்காங்க, வெயிட்டா இருக்காங்க, என்னால குஷன் யூஸ் பண்ண முடியல உங்களுக்கு. இந்த மாதிரி 4 இன்ச் ஆர்த்தோ போட்டு இந்த மாதிரி 32 டென்சிட்டி சூப்பர் சாஃப்ட் போட்டு சாதாரணமா ஒரு 6 இன்ச் மேட்ரஸ் ஆர்த்தோன்னு எடுத்தீங்கன்னாவே குயின் சைஸ் பாத்தீங்கன்னா 30,000 35,000 வரும். உங்களுக்கு வந்து குயின் சைஸ் 18,000 ரூபாய்க்கு தர போறாங்க. 10 வருஷம் வாரண்டியோட எடுத்துங்க, முதுகு வலி வரவே வராது. நீங்க எவ்வளவு கிலோ இருந்து யூஸ் பண்ணாலும் சரி 18,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன் குயின் சைஸ். கூடவே 2 பில்லோ ஒரு மெத்த விரிப்பு டெலிவரின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து உங்களுக்கு இது மேலேயே உங்களுக்கு ஆர்த்தோல வந்து வேணா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரீபாண்டர் போட்டு இதுக்கு மேல சூப்பர் சாஃப்ட் குஷன் போட்டு இதுக்கு மேல லேட்டெக்ஸ் தாய்லாந்து லேட்டெக்ஸ் போட்டு நீங்க பண்ணாலும் தாராளம் பண்ணிக்கலாம். பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு லேட்டெக்ஸ் என்ன வருது, நல்ல குஷனிங்காக கொடுக்குறோம். இல்ல உங்களுக்கு ஹார்ட்னஸா வேணும்னா இது மேல லேட்டெக்ஸ் போட்டு எடுத்துங்க. வெறும் உங்களுக்கு 28,000 கொடுத்துருக்கேன். 10 வருஷம் வாரண்டியோட கொடுத்துருக்கேன். டோட்டல் இதோட திக்னஸ் பாத்தீங்க அப்படின்னா 8 இன்ச் வந்துடும். 2 லேட்டெக்ஸ் பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட் டெலிவரின்னு சொல்லிட்டு All over India cash on டெலிவரிக்கே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல உங்களுக்கு வந்து ஃபோமே வேண்டாம், ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா லேட்டெக்ஸ் போட்டு அப்படின்னா 4 இன்ச்சு கார்த்து போட்டு இங்க பாருங்க, சீலோட தாய்லாந்து சீலோட இருக்கும். இந்த சீலோட நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். செக் பண்ணி எடுத்துங்க. உங்களுக்கு வீடியோல எடுத்து அனுப்பிச்சிருவேன். 4 இன்ச்சு ஆர்த்தோ 4 இன்ச்சு லேட்டெக்ஸ் எந்த ஜாயிண்ட் இருக்காது. உள்ள பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா 7 ஜோன்ல இருக்கும், எந்த ஜாயிண்ட் இருக்காது. இது பாத்தீங்க அப்படின்னா 20 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். இது குயின் சைஸ் ரேட் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல 50,000 ரூபாய் இருக்கு. நான் உங்களுக்கு குயின் சைஸ் வெறும் 35,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேங்க. ரெண்டு பில்ல ஒரு பெட் ஸ்ப்ரெட் டெலிவரின்னு சொல்லிட்டு all over India cash on delivery தாராளமா பண்ணி கொடுத்துடலாம். ஆர்த்தோ மேட்ரஸ்லயே பாத்தீங்க அப்படின்னா புதுசா ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்கோம். நார்மலா பாத்தீங்க அப்படின்னா ஆர்த்தோ சாஃப்ட் அந்த மாதிரி போடுவாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆர்த்தோ போட்டிருக்கோம். இதுக்கு மேல சூப்பர் சாஃப்ட் போட்டு இதுக்கு மேல வந்து ஜெல் யூஸ் பண்ணிருக்கோம். இங்க வந்து பக்கத்துல வந்து காமிங்க, நம்ம எவ்வளவு தூரம் இப்படி உள்ள உட்கார்ந்து அமுத்தினாலும் நல்லா சாஃப்டா உள்ள போகும். ஆனா பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து அது ரிலீஸ் ஆயிக்கும். தெரியுதுங்களா? எல்லாருமே மெமரி ஃபோம் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து மெமரிலேயே பாத்தீங்கன்னா ஜெல் யூஸ் பண்ணிருக்கோம். நல்லா கம்ஃபர்டபுளா உள்ள போயிட்டு எந்த குழி விழுகிற பிரச்சனை அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது.
ஓ,
நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும்.
இதுல ஹீட்டிங் இஷ்யூ வருமா?
இதுல ஹீட் வராது. நீங்க தொட்டு வேணாலும் பாருங்க, இதை தொட்டு பாருங்க எவ்வளவு சில்லுன்னு இருக்கு தெரியுங்களா? ஜெல் யூஸ் பண்ணிக்கிறங்காட்டி நல்லா சில்லுன்னு தான் இருக்கும். உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஆமா, super bro.
சூடு சுத்தமா வரவே வராது. இதுலயும் வந்து நீங்க என்ன கலர் போடுறீங்களோ தாராளமா போட்டுக்கலாம். இதோட குயின் சைஸ் ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 20,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க 6 இன்ச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிங் சைஸ் 25,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கேன். இதை கொடுக்குற பில்லவும் அப்படிதான். இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா மெமரி பில்லோ கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க எவ்வளவு யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்கா அது ரிட்டர்ன் ஆயிடும். இந்த மாதிரி குயின் சைஸ்க்கு 2 பில்லோ, ஒரு bed spread, all over India delivery free, 10 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர். இதுதான் பிரதர் நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட். என்னென்ன பெட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இங்க தான் எல்லாமே ரெடி பண்றோம். சாதாரண ஃபோம் பெட்ல இருந்து லேட்டெக்ஸ் பெட் ஃபுல்லாவே உங்களுக்கு இங்க தான் மேனுஃபேக்சரிங் ஆகும். இந்த பெட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஹோட்டலுக்காக கொடுத்துட்டு வச்சிருக்கோம். இந்த மாதிரி ஃபயர் ப்ரூஃப் ஃபேப்ரிக் போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா ஹோட்டலுக்கு வந்து நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஹோட்டலுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 10 பெட் வாங்குறாங்கன்னா ஒரு பெட் ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர். பெட் மட்டும் கிடையாது, bed ஹோட்டல்ல நீங்க பெட் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு bed, pillow, pillow cover, bed cover மட்டும் தான் எல்லா பக்கம் கொடுப்பாங்க.
Oh, super super
நான் உங்களுக்கு வாட்டர் ப்ரொடெக்டர் கொடுத்துறேன், டூவெட் கொடுத்துறேன், ரன்னர் கொடுத்துறேன், டெலிவரி ஃப்ரீ, 5 வருஷம் வாரண்டியோட எடுத்துங்க. சேம் இந்த இதில் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன பெட் வேணுமோ தாராளமா நீங்க வந்து நம்ம கிட்ட கஸ்டமைஸ் சைஸ்ல வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்க வந்து லாட்ஜ் இப்போ நிறைய ரெடி பண்றாங்க. இப்போ சைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஸ்டமைஸ் சைஸ் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தாராளமா உங்களுக்கு அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா நீங்க கேட்கற சைஸ்லயே நம்ம வந்து பண்ணி கொடுத்துறோம். அது லாட்ஜுக்கு மட்டும் இல்ல, வீட்டுக்கு கஸ்டமைஸ் சைஸ் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி ஃபோம் பெட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 3500 ரூபாய் பண்ணி கொடுக்குறோம். 4 இன்ச்சு ஃபோம் பெட் பாத்தீங்கன்னா வெறும் 3500 ரூபாய் பண்ணி கொடுத்துருக்கோம்.
super super bro.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டாப்பர் எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி 2 இன்ச் டாப்பர் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி வந்து நீங்க பெட் வாங்கிருப்பீங்க ஆன்லைன்ல நிறைய, ரொம்ப ஹீட் வந்துரும், இல்ல ரொம்ப பெட் வந்து ரொம்ப கல்லு மாதிரி இருக்கு, யூஸ் பண்ணி யூஸ் பண்ண கல்லு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா ஒண்ணு கவலை, இந்த மாதிரி 2 இன்ச் லேட்டெக்ஸ் வாங்கி போட்டுங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு சிங்கிள் காட்டு தெரியுதுங்களா?
Okay, ஆமா,
ஒரு சிங்கிள் காட்டு தாய்லாந்து லேட்டெக்ஸ் போட்டு பாத்தீங்கன்னா வெறும் 8000 ரூபாய் கொடுத்துருங்க பிரதர். 10 வருஷம் வாரண்டி எடுத்துங்க.
சூப்பர் பிரதர்.
இதுக்கும் 10 வருஷம் வாரண்டி. இந்த 2 இன்ச் லேட்டெக்ஸே உங்களுக்கு குழி விழுந்ததுன்னா நீங்க பீஸ் டு பீஸ் தாராளமா மாத்திக்கலாம். எப்படி ப்ரொடக்ஷன் பண்றோம் அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்க மட்டும் இல்ல, கஸ்டமர் நேர்லயே வந்து உட்கார்ந்து கூட பாத்துக்கலாம். இந்த பெட்டில பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா 12 இன்ச்சுக்கு பண்ணிருக்கோம். அது பாத்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு 4 இன்ச்சுக்கு சாஃப்ட் போட்டு பண்ணிருக்கோம். 12 இன்ச்சுக்கு பண்ணிருக்கோம் பிரதர். இந்த மாதிரி நீங்க கஸ்டமர் வந்து இந்த கலர் தான் வேணும்னு கேட்டங்காட்டி இதே மாதிரி ரூம் கலர் அதே மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த மாதிரி பேக் பண்ணி பக்காவா கொடுத்துருவோம். இல்ல வெளியூர் போகுது அப்படின்னா இந்த மாதிரி உள்ள வந்து சாக்கெல்லாம் போட்டு தைச்சு மேல வந்து அட்ரஸ் எல்லாம் எழுதிருவோம். உங்க அட்ரஸ் எல்லாமே எழுதி பக்காவா மழையில நனைஞ்சிரும் அப்படிங்கிற பயப்பட வேண்டியதெல்லாம் இல்ல. உள்ளே பாத்தீங்கன்னா அசசரிஸ் எல்லாமே உள்ளே போட்டு கொடுத்துருவோம். பில்லோ, பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே உள்ளே வந்துரும். வீட்டுக்கு வரும்போது பக்காவா வந்து நீங்க ஓபன் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் காசு கொடுத்தாவே போதும். எந்தெந்த கலர்ல வேணுமோ எல்லாமே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லேட்டெக்ஸ் பெட், ஆர்த்தோ பெட்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ரெடி பண்ணிட்டு இருக்காரு பாத்தீங்களா. இந்த மாதிரி பெட் ரெடி பண்ண ரெடி பண்ண ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா வீடியோ எடுத்து நம்ம அப்படியே கஸ்டமருக்கு லைவாவே வந்துட்டு வீடியோ அனுப்பிச்சு வச்சிருவோம். நீங்க வீடியோ பார்த்துட்டு ஓகே நீங்க சொன்னதான் இருக்கு கரெக்டா இருக்கு, எனக்கு சாட்டிஸ்ஃபைடுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இங்கிருந்து டிஸ்பேச்சே பண்ணுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கலர்ஸும் நம்ம கிட்ட அவைலபிள் நிறைய இருக்கு.
Super.
இந்த மாதிரி பில்லோக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஃபுல் அண்ட் பேம்போ கவர் தான் போட்டு கொடுத்துருக்கோம். நார்மலா பில்லோக்கு பாத்தீங்கன்னா ஒரு கவர் போட்டுருவாங்க. இது பாருங்க, பேம்போ கவர் தான் போட்டு கொடுத்துருக்கோம். இது எல்லாமே லேட்டெக்ஸ் பில்லோ. இந்த மாதிரி கவருக்கு மேல தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு பில்லோ கவரே தரப்போறேன்.
Okay
லேட்டெக்ஸ் பெட் வாங்குற எல்லாத்துக்குமே இந்த மாதிரி லேட்டெக்ஸ் பில்லோ, நீங்க வந்து எந்த பெட் லேட்டெக்ஸ்ல வாங்கினாலும் இந்த பில்லோ வந்து கம்பல்சரி உங்களுக்கு வந்து ஃப்ரீயாவே கிடைச்சிக்கும். நீங்க மார்க்கெட்ல வாங்கினீங்கன்னா ஒரு பில்லோ 2000 ரூபாய் வரும்.
okay
உங்களுக்கு வந்து ஃப்ரீயா வேணும் அப்படின்னா நீங்க வந்து எங்க லேட்டெக்ஸ் பெட் வாங்கினாலும் இந்த மாதிரி லேட்டெக்ஸ் பில்லோ தரவே மாட்டாங்க. நார்மல் பில்லோ தருவாங்க. பெட் வேணா உங்களுக்கு லேட்டெக்ஸ்ல இருக்கும். நான் உங்களுக்கு latex pillow, bed spread, delivery ஃபுல்லாவே தந்துறேன். அதே மாதிரி கலர்ஸும் வந்துட்டு நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. 10-15 கலர் இருக்கு. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்க கேட்கற மாதிரி அதே கலர்ல நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் மேக் பண்ணி கொடுத்துருவோம். நீங்க கேட்கற கலரு, நீங்க கேட்கற ஸ்பெக், நீங்க கேட்கற சைஸ்ன்னு சொல்லிட்டு நீங்க கேட்கற மாதிரியே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபினிஷ் பண்ணி உங்களுக்கு போட்டோ வீடியோலாம் அனுப்பிச்சு வச்சதுக்கு அப்புறம் தான் இங்க இருந்து டிஸ்பேச் பண்ணுவோம். ப்ரோ இதான் ப்ரோ நம்ம லேட்டெக்ஸ் குடோனு. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா லேட்டெக்ஸ் இங்க தான் வச்சிருக்கோம். 2 இன்ச்சு, 4 இன்ச்சு, 6 இன்ச்சுல எல்லா வகையான லேட்டெக்ஸ் இருக்கு. 3 அடி, 4 அடி, 5 அடின்னு சொல்லிட்டு கஸ்டமைஸ் சைஸ்ல வேணாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் லேட்டெக்ஸ் இருக்கு ப்ரோ. லேட்டெக்ஸ் மட்டும் இல்ல, லேட்டெக்ஸ் பில்லோ இருக்கு. அது standard pillow, charcoal pillow, massage pillow அப்படின்னு சொல்லிட்டு லேட்டெக்ஸ் பில்லோ இருக்கு, பேபி பில்லோ இருக்கு, பேக் குஷன் இருக்கு. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா லைவாவே வந்து பார்த்து எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்க வந்து ஒரு 6 இன்ச்சு ஃபுல்லாவே லேட்டெக்ஸ் பெட் வாங்குறீங்க அப்படின்னா நீங்க நேரா வந்து ஒரு பீஸை செலக்ட் பண்ணி கொடுங்க, அதுலயே கூட தாராளமா அடிச்சு கொடுத்துடலாம். இப்ப நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒண்ணு போட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பா டவுட் இருக்கும். நீங்க நேராவே வந்துருங்க. நேரா வந்து நீங்க செலக்ட் பண்ணி கூட நீங்க இந்த பீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னா தாராளமா பண்ணிக்கலாம். எல்லா சைஸ்க்கும் நம்ம கிட்ட இருக்கு. நான் உங்கள்கிட்ட வந்து இவ்வளவு நேரம் எல்லாமே காமிச்சேன். 2 இன்ச்சு லேட்டெக்ஸ் காமிச்சேன், அதே மாதிரி வந்து 4 இன்ச்சு லேட்டெக்ஸும் காமிச்சேன். உங்களுக்கு 6 இன்ச்சு ஃபுல் லேட்டெக்ஸ் வந்து நம்ம காமிக்கவே இல்லை. அது வந்து முன்னாடி டெமோல போட முடியாது, அது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா Full latex பாத்தீங்கன்னா 6 இன்ச்சு லேட்டெக்ஸ் நம்ம ஃபுல்லாவே வச்சிருக்கோம்.
okay. அடேங்க அப்பா.
சரிங்களா? இது பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே பாத்தீங்கன்னா கிங் சைஸ் 6.5க்கு 6 சைஸ்ல வந்து ஃபுல் பீஸா வேணும் எடுத்துக்கலாம். மேல தூக்கி காமிச்சிருக்கோம், எந்த ஜாயிண்ட் இருக்காது உங்களுக்கு. ஃபுல் அண்ட் full ஒரே ஷீட்டா இருக்கும்.
ஓ okay okay
இதை அப்படியே ஃபினிஷ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம் நான். இல்ல 5 அடியில வேணாலும் 5 அடியில இருக்கு நம்ம கிட்ட.
okay
ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த இதுதான் இந்த ஜோன் தான் வரும் உங்களுக்கு பாத்தீங்களா.
super. போடு,
7 ஜோன் டையிங் இருக்கு பாத்தீங்களா. இந்த மாதிரி தான் வரும். 5 அடியில வேணாலும் 5 அடியில வந்து நம்ம கிட்ட ரெடியாவே இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 2 இன்ச்ல இருந்து இருக்கு. டாப்பருக்கு யூஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி 2 இன்ச்ல வந்து தனியாவே கட் பண்ணி வச்சிருக்கோம். 3 அடி, 4 அடி, 5 அடி சொல்லிட்டு தனியாவே கட் பண்ணி வச்சிருக்கோம். உங்களுக்கு அதே மாதிரி 4 இன்ச் வேணாலும் 4 இன்ச்ல ரெடியா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இதுக்குனே தனியா ஃபேப்ரிக்ல வச்சிருக்கோம் ப்ரோ. இப்போ லேட்டெக்ஸ் பெட்டுக்குன்னு வந்து நீங்க வந்து நிறைய குல்ட்டு பாத்தீங்க. லேட்டெக்ஸ் பெட்டுக்கு நீங்க பாருங்க தனியாவே வந்துட்டு இந்த மாதிரி துணியெல்லாம் வச்சிருக்கோம். இந்த மாதிரி கலர்ஸும் பியூர் ஒயிட்ல வேணாலும் இந்த மாதிரி ஒயிட் ஃபேப்ரிக்கும் வந்து ஃபுல்லா வச்சிருக்கோம். எதுக்கு நேர்ல வர சொல்றேன்னா நீங்க நேர்ல வந்தீங்கன்னா இந்த துணியோட திக்னஸ் தொட்டு பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா 600 GSM வந்து பண்ணி கொடுத்துருக்கோம் brother. இது தொட்டு பாருங்க, நீங்க நார்மலாவே எவ்வளவு திக்கா இருக்குன்னு பாருங்க.
ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போகலாம்.
ஆமாங்க, நல்லா இருக்கு.
ஓகே.
ஒவ்வொரு கலர் இருக்கு. லேட்டெக்ஸ்க்குனே தனியா துணியை வச்சிருக்கோம்.
ஓ
நீங்க சப்போஸ் லேட்டெக்ஸ் பெட்ல குல்ட்டு போட்டீங்க அப்படின்னா லேட்டெக்ஸ் பெட் போடவே வேண்டாம். ஏன் அப்படின்னா குல்ட்டோட ஃபீல் தான் கிடையாது, அந்த ஃபோமோட ஃபீல் தான் கிடைக்கும். இப்போ லேட்டெக்ஸ் பெட்ல நிறைய பேர் சூடு வருதுன்னு சொல்லுவீங்க. லேட்டெக்ஸ் பெட் தான் வாங்கினேன் பட் சூடு வருதுன்னு மேல பாத்தீங்கன்னா ஃபோம் போட்டு பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இல்லாம லேட்டெக்ஸ்க்குனே தனியா துணி எடுத்து வச்சிருக்கோம். நீங்க கண்ணு முன்னாடி வந்து லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்து தாராளமா எடுத்துட்டு போய்க்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் இருக்கு நம்ம கிட்ட. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 3 இன்ச் லேட்டெக்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 3 இன்ச் லேட்டெக்ஸும் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி 3 இன்ச் லேட்டெக்ஸ்ல ஒரு ஷீட் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் 2 இன்ச் பத்தல ஒரு 3 இன்ச்சா போட்டு ஒரு ஷீட்ல பண்ணி கொடுக்கும், தாராளமா பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சார்கோல் லேட்டெக்ஸ் இருக்கு. சார்கோல் லேட்டெக்ஸ் 2 இன்ச் 4 இன்ச் சொல்லிட்டு நீங்க கேட்கற சைஸ்ல பண்ணிக்கலாம். ரெடியாவே இருக்கு. உங்களுக்கு உடனே உடனே டெலிவரி வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்க நேர்ல வந்து கையோட அடிச்சு வாங்கிட்டு போனா தாராளமா அடிச்சு வாங்கிட்டு போய்க்கலாம்.
ஓகே பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக எல்லாத்த பற்றி பக்காவாக டீட்டெயிலாகவே சொல்லிட்டாங்க. ப்ளூ ஸ்டாருங்கிற பேஜை ஃபாலோ பண்ணுறது மூலமாக 50% வரைக்கும் ஆஃபர் வாங்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மாச எண்டில் உங்களுக்கு கிவ்அவேவா நிறைய ஃப்ரீஸ் கொடுக்க போறாங்க. ஸோ மேட்ரஸாக இருக்கட்டும், பில்லோஸாக இருக்கட்டும், இப்படி ஏகப்பட்டது இருக்க போது நீங்கள் பண்ண வேண்டியதுலாம் ஒரே ஒரு விஷயம், ப்ளூ ஸ்டார் மேட்ரஸை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாத்தையும் விடாம அள்ளிக்கிட்டு போங்க. இப்போ எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த டோட்டல் இடம் ஃபுல்லாமே ப்ளூ ஸ்டார் தாங்க. இங்க நீங்க வந்து உட்காந்து உங்களுக்கு என்ன மேட்ரஸ் வேணுமோ இருந்து மேனுஃபேக்சரிங் பண்றது டைரக்டா பார்த்தே வாங்கிட்டு போகலாம்.
பார்த்து
இது எங்கேயுமே பாசிபிள் கிடையாது, இங்க ப்ளூ ஸ்டார்ல பாசிபிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே பிரதர், இப்போ டைரக்டா கஸ்டமர் வந்தவொடனே இங்கே உட்காந்து பார்த்து வாங்கிட்டு போகலாம், அது யாருமே ஒத்துக்க மாட்டாங்களே, நீங்க எப்படி சொல் பண்றீங்க?
நம்ம தான் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை, நானும் நிறைய வீடியோ பார்த்தேன், ஸ்கேமு அப்புறம் அந்த மாதிரி ஏமாத்திராங்க அப்படின்னு சொல்ல போட்டாங்க. தாய்லாந்து லேட்டக்ஸ் வரைக்கும் ஒரே ஒரு குவாலிட்டி தான் நான் உங்களுக்கு லைவாகவே காமிச்சிடறேன். அதை தான் நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டா நான் வியாபாரத்துக்காக என்ன வேணா சொல்லலாம் இருக்கும். நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துக்கிட்டா உங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்கும். நான் ஃபைனலாக என்ன பண்ணாலும் வியாபாரம் தான், கடைசியாக உங்களுக்கு சேல் பண்ண தான் நான் ட்ரை பண்ணுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா நான் உங்களுக்கு சேல் பண்ண தான் போறேன், நல்ல ப்ராடக்ட் தான் சேல் பண்ண போறேன்னு உங்க கண்ணு முன்னாடியே வச்சு காமிக்க போறேன் பிரதர்.
ஓகே பிரதர், இப்போ மேட்ரஸ் வாங்கணும்னா உங்களை எப்படி கான்டாக்ட் பண்றது?
கீழே நம்பர் கொடுத்துருக்கலாம் பிரதர். நம்ம லொகேஷன் இருக்கு. நீங்க கூகுள் மேப்ல ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ்ன்னு போட்டாலே நம்ம லொகேஷனுக்கு வந்துருக்கலாம். நம்ம கோயம்புத்தூர் மலம்சம்பட்டி கற்பகம் காலேஜுக்கும் மலம்சம்பட்டிக்கும் சென்டரா தான் இருக்கு. பொள்ளாச்சி மெயின் ரோட்லயே இருக்கு. மெயின் ரோட்ல இருந்து 100 மீட்டர் தான் உங்களுக்கு பொள்ளாச்சி மெயின் ரோட்லயே இருக்கு.
ஓகே,
நீங்களும் வந்தீங்கல்ல, பக்கத்துல தான் இருக்கு. இப்படி லெஃப்ட் திரும்பின உடனே நம்ம கம்பெனி தான் இருக்கு.
ஆமா ஆமா,
பார்த்த உடனே போர்டு இருக்கும், பெரிய கம்பெனி தான். நீ ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி வந்துடலாம்.
ஹைவேஸ்ல இருந்து ஒரு 400 மீட்டர்னு நினைக்கிறேன். 400 மீட்டர் 300 மீட்டர்ல தான் ஷாப் இருக்கு.
நான் கரெக்டாக அந்த லெஃப்ட் எடுத்து இங்கே வர வரைக்கும் 400 மீட்டர் இருக்கும். நீங்க உள்ள வந்து 100 மீட்டர் லெஃப்ட் எடுத்தாலே நம்ம கம்பெனி வந்துடும்.
ஓகே கைஸ், இதுக்கு மேலே என்ன வேணும்? நீங்கள் மேட்ரஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்கள் மேட்ரஸ் உங்களோட தூக்கத்தை இனிமையாக நீங்கள் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து மேட்ரஸ் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு மேட்ரஸுமே பார்த்து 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 ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணி மக்களுக்காக கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், இது மாதிரியான வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.